தமிழ்நாட்டில் இப்போதைய அரசியல் விவாதங்களில் இந்த விஷயம்தான் பேசுபொருளாக இருக்கிறது. விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பதுதான் எல்லோரின் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கும் மிகப்பெரிய கேள்வி. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் தமிழ்நாட்டின் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இதற்கு காரணம் நடிகர் விஜய் மற்றும் அவரது புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகம். இவரின் அரசியல் வருகை பலருக்கும் ஆச்சரியத்தையும் அதே நேரத்தில் நிறைய கேள்விகளையும் ஏற்படுத்தியுள்ளது. அதில் முக்கியமான ஒன்று அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பதுதான். முதலில் விஜய் மதுரை மாவட்டத்தில் போட்டியிடலாம் என்று சில செய்திகள் வெளிவந்தன. மதுரை தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள ஒரு முக்கியமான அரசியல் மையம். அங்கு போட்டியிடுவது என்பது மாநிலம் முழுவதும் தனக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக கருதப்பட்டது. ஆனால் அண்மை காலமாக வரும் தகவல்கள் விஜய் மதுரைக்கு பதிலாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போட்டியிடலாம் என்று கூறுகின்றன. இந்த தகவல் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. விஜய் கள்ளக்குறிச்சியை தேர்வு செய்வதற்கு பின்னால் ஒரு முக்கியமான அரசியல் வியூகம் இருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இங்கு பலருக்கும் சட்டென்று நினைவுக்கு வருவது மறைந்த நடிகர் மற்றும் அரசியல் தலைவர் விஜயகாந்த். அவர் தனது அரசியல் பயணத்தின் தொடக்கத்தில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அது ஒரு கிராமப்புற தொகுதியாக இருந்தாலும் அந்த வெற்றி அவருக்கு ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது. இதேபோல் நடிகர் விஜய் விஜயகாந்தின் பாதையை பின்பற்றி ஒரு கிராமப்புற மக்கள் தொடர்பு அதிகமுள்ள தொகுதியில் போட்டியிட்டு தனது அரசியல் பயணத்தை தொடங்க விரும்பலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். விஜயகாந்த் எப்படி ஒரு கிராமப்புற தொகுதியில் வென்று தனது அரசியல் அஸ்திவாரத்தை அமைத்தாரோ அதேபோல விஜய் கள்ளக்குறிச்சி தொகுதியில் வென்று தனது செல்வாக்கை வலுப்படுத்த நினைக்கலாம். இது ஒரு சிறந்த வியூகமாக கருதப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் விஜயின் தேர்வுக்கு முக்கியமானதாக இருப்பதற்கு வேறு சில காரணங்களும் உள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள மற்ற மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது கள்ளக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இளைஞர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகம். விஜயின் ரசிகர் பட்டாளத்தில் இளைஞர்கள் அதிக அளவில் உள்ளனர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. எனவே இளைஞர்களின் வாக்குகளை எளிதில் ஈர்க்க முடியும் என்ற நம்பிக்கையில் விஜய் இந்த மாவட்டத்தை தேர்வு செய்திருக்கலாம். இளைஞர்களின் மத்தியில் தனது செல்வாக்கை நிரூபிப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் ஒரு வலுவான அரசியல் அலையை உருவாக்க முடியும் என அவர் நம்பலாம். கள்ளக்குறிச்சி பகுதி அரசியல் ரீதியாக பார்த்தால் எந்த ஒரு கட்சிக்கும் நிலையான செல்வாக்கு இல்லாத ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இங்குள்ள வாக்காளர்கள் ஒரே கட்சியை தொடர்ந்து ஆதரிக்கும் போக்கை கொண்டிருப்பதில்லை. இது புதிய கட்சிகளுக்கும் குறிப்பாக விஜய் போன்ற புதிய அரசியல் முகங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமையலாம். கள்ளக்குறிச்சி தொகுதியின் சமூக அமைப்பும் ஒரு காரணமாக இருக்கலாம். இங்குள்ள பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த மக்களின் ஆதரவை பெறுவது எளிது. அனைத்து தரப்பு மக்களையும் ஈர்க்கும் ஒரு வாய்ப்பாக இந்த தொகுதி இருக்கலாம். விஜயின் இந்த முடிவு அவரது அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஒரு முக்கியமான படியாக அமையும். அவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போட்டியிடுவாரா அல்லது வேறு ஒரு தொகுதியை குறிவைப்பாரா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. ஆனால் இந்த விவாதம் 2026 தேர்தலுக்கான அரசியல் களத்தை மேலும் சுவாரஸ்யமானதாக மாற்றியுள்ளது. விஜயின் இறுதி முடிவு என்னவாக இருக்கும், அது தமிழ்நாட்டு அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உங்கள் கருத்து என்ன? விஜய் கள்ளக்குறிச்சியில் போட்டியிடுவது சரியான முடிவாக இருக்குமா?